அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோஸ் பில்வின், The Truth, உண்மை பேசலாம் வாருங்கள் நண்பர்களே. நம்ம இப்போது இருக்கிற இடம் தேங்காய்பட்டினம் துறைமுக பகுதி. இங்கே ஒரு பில்டிங் இருக்கு, பார்த்துக்குங்க. தமிழக அரசால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடமானது. இந்த கட்டிடம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மதிப்புக்குரிய மாண்புமிகு ஜெயக்குமார் அவர்கள் மீன்வளத்துறையினுடைய அமைச்சராக இருந்தபோது கிட்டத்தட்ட 1.2 கோடி அளவிலே மீனவர்களுக்காக, அதுவும் ஆழ்கடல் மீனவர்களுக்காக, அவர்கள் தொழில் செய்யும் போது ஏற்படுகின்ற இன்னல்களை எப்படியெல்லாம் சமாளிக்கலாம் என்கின்ற நோக்கத்தில் அரசாங்கம் ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வந்தது. ஆழ்கடலிலே நாம் தொழில் செய்யும் போது பல இன்னல்கள் ஏற்படுகின்றன. அந்த இன்னல்களை எப்படி நாம் சமாளிக்க முடியும், ஆபத்து காலங்களிலே என்னென்ன வேலைகள் நாம் செய்ய முடியும் என்றெல்லாம் அனைத்து மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் 3D செட்டப்பில் ஒரு தியேட்டர் வடிவில் உலக தரத்தில் அமைய வேண்டும் என்று மீன்வளத்துறை கிட்டத்தட்ட 1.2 கோடி ரூபாய் ஒதுக்கி இருந்தது. ஆனால் தூத்தூரில் இந்த கட்டிடம் வரக்கூடாது என்கின்ற நல்ல எண்ணத்தில் சில நல்லவர்களெல்லாம் சேர்ந்து, இது எங்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் தூத்தூர் பகுதியில் வரக்கூடாது என்று அதிகாரிகளை ஆசை வார்த்தை கூறி மிரட்டும் தொனியிலெல்லாம் பேசி தற்போது இந்த கட்டிடமானது தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தின் பக்கத்தில் அமைந்திருக்கிறது. நண்பர்களே, இந்த கட்டடத்தால் இப்போது யாருக்கும் எந்த பயனும் இல்லாமல் இருக்கிறது. கிட்டத்தட்ட 1.2 கோடி ரூபாய் செலவு செய்து இப்போது இது மீன்வளத்துறை வருடத்திற்கு அல்லது 2-3 வருடத்திற்கு ஓரிரு முறை மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கின்ற, ஏதாவது விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கின்ற அல்லது ஒரு ஆய்வு நடத்துகின்ற கூடமாக இருக்கிறது. இதற்காகவா அரசு இவ்வளவு பணம் செலவிட்டது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசாங்கத்தினுடைய பணம் எப்படியெல்லாம் வீணடிக்கப்படுகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த கட்டிடம். நண்பர்களே, ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்று சொல்வது போல நாம் ஒற்றுமை இல்லாத காரணத்தால் அரசுடைய பணம் இங்கு வீணடிக்கப்படுகிறது. அரசின் பணம் என்று சொன்னால் இது நம்முடைய பணம், மீனவ மக்கள் உழைக்கின்ற பணம். அந்த பணம் எப்படி விரயம் செய்யப்படுகிறது என்பதை நீங்கள் அழகாக நீங்கள் கண்டுகொள்ளலாம். இதோ 1.2 கோடிக்கு கட்டப்பட்ட இந்த கட்டிடத்தின் அழகை பாருங்கள். இது கட்டி முடிக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். அழகான ஒரு கட்டிடத்திலே வண்டி வருவதற்கு கூட ஒரு வழி கிடையாது, ஒரு சரியான ரோடு கிடையாது, ஒரு பாதை வசதி இல்லாமல் இப்படி ஏனோ தானோ என்று இந்த பில்டிங் கட்டியது எதற்காக என்று தெரியவில்லை. அரசு இதை தகுந்த முறையிலே இந்த பணத்தை இனிமேலாவது வீணடிக்காமல் ஏதாவது நல்ல காரியம் செய்ய முடியுமா என்று மீன்வளத்துறையை கேட்டுக்கொள்கிறேன். நான் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், கிட்டத்தட்ட 1.2 கோடி ரூபாயை நீங்கள் செலவழித்து விட்டீர்கள், கணக்கு காண்பித்து விட்டீர்கள். ஆனால் இது எதற்காக துவங்கப்பட்டதோ அந்த தேவை இங்கு நிறைவேறுமா என்று நான் அரசாங்கத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தயவு செய்து பணத்தை வீணடிக்காதீர்கள், மீனவ மக்களுக்கு பயன்படுகின்ற விதத்தில் இதை பயன்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இதை பற்றியான விளக்கங்கள் உங்களுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக நீங்கள் இதில் நீங்கள் உங்களுடைய விமர்சனங்களை தாருங்கள். நீங்கள் விமர்சனம் தந்தால் மட்டுமே இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இது ஒரு பொதுநல நோக்கத்தோடு நான் இதை பதிவிடுகிறேன். மீனவ மக்களுடைய பணங்கள் வீணடிக்க கூடாது என்பதற்காக பதிவிடுகிறேன். இதை நீங்கள் அனைவருக்கும் பகிருங்கள். உங்களுடைய விளக்கங்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஜோஸ் பில்பின். நன்றி, வணக்கம்.